லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் 2025ல எஸ்ஐபி மூலம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு அந்த அமௌண்ட்டு 28,250 கோடி. எப்படி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள எவ்ரி மந்த் வந்துட்டே இருக்கு? ஏன்னா பீப்புள் கிட்ட இருக்கிற அவேர்னஸ். இன்னைக்கு பெரும்பாலான மக்களுக்கு எஸ்ஐபி பற்றியான அவேர்னஸ் ஃபுல்லாகவே இருக்கு. அதுவும் சில பேர் லம்சம் பண்றாங்க, சில பேர் வீக்லி எஸ்ஐபியும் பண்றாங்க. இப்படி மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் உள்ள போடும் போதும் வெளியே எடுக்கும் போதும் சில சார்ஜஸ்லாம் போடுவாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட சார்ஜஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணி ஹையர் ரிட்டர்னை எடுக்க முடியும். இன்னைக்கு ஒரு 5 ஹிடன் சார்ஜஸை பார்க்க போகிறோம். அது மூலமாக உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்னை உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஒன்று, எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ. இந்த எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ எவ்ரி இயர் போடுவாங்க. இதுலேருந்து வர அமௌண்ட்டை அவங்க அந்த fund manager salary, operational cost plus other எக்ஸ்பென்சஸ்க்கு use பண்ணிப்பாங்க. நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணும்போது ரெகுலர், டைரக்ட்னு ரெண்டு இருக்கும். நீங்கள் ரெகுலரை சூஸ் பண்ணீங்கன்னா அங்கே ஹையர் எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ இருக்கும். டைரக்டாக சூஸ் பண்ணீங்கன்னா அங்கே லோவர் எக்ஸ்பென்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் லம்சம்மை எவ்ரி இயர் 20 இயர்ஸ்க்கு போட்டே இருக்கீங்க. அப்போது நீங்கள் போட்ட அமௌண்ட் வந்து 20 லட்சம். அப்போது அந்த 20 லட்சத்துக்கு நீங்கள் எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ 1.5 போட்டிங்கன்னா 30,000 வருது. 20 லட்சத்துக்கு 30,000 ஒரு பெரிய அமௌண்ட்டு அட் 1.5 எக்ஸ்பென்சஸ் ரேஷியோவில். ஸோ எப்போல்லாம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அப்போது டைரக்டாக சூஸ் பண்ண பாருங்க. டைரக்ட்லியும் லோவர் எக்ஸ்பென்சஸை சூஸ் பண்ண பாருங்க. நீங்கள் ரெகுலர் சூஸ் பண்ணும்போது அங்கே என்ன ஆகுனா அங்கே எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ அதிகம், லைக் 1 to 2%. பாதி எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும், பாதி காஸ்ட் வந்து அந்த ஏஜென்ட் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் போகும். ரெண்டாவது எக்ஸிட் லோட். இந்த எக்ஸிட் லோட்னா என்னன்னா, நீங்கள் பணம் போட்டு 12 மாசத்துக்குள்ள அந்த ஃபண்டை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா அதுக்கான ஃபைன் அவங்க போடுவாங்க. இந்த ஃபைன் 1 to 5% இருக்கும். லாஸ்ட் மந்த் செபி என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த எக்ஸிட் லோட் வந்து மேக்ஸிமம் 3% வரையும் தான் சார்ஜ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஆன் அண்ட் ஆவரேஜ் பெரும்பாலான ஃபண்ட் ஹவுஸ் 1% to 2% charge பண்ணுறாங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த ஃபண்டை எடுக்கிற போல இருந்தால் கொஞ்சம் 12 மாதம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மணியை வித்ட்ரா பண்ண ட்ரை பண்ணுங்க. மூணாவது டிரான்சாக்ஷனல் சார்ஜஸ். இந்த டிரான்சாக்ஷனல் சார்ஜஸ் ஜெரோதா, க்ரோ மாதிரியான ஆப்பில் கிடையவே கிடையாது. இந்த ஓல்டர் சிஸ்டம் ரன் பண்ணுறாங்கல்ல, அவங்க சில சார்ஜஸ்லாம் போடுவாங்க. இந்த சார்ஜஸ் பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் எஸ்ஐபியில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஃபர்ஸ்ட் எஸ்ஐபி 10,000 போட்டிங்கன்னா அதில் ஃப்ளாட் சார்ஜஸான 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரை சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த க்ரோ அண்ட் ஜெரோதா மாதிரி ஆப்பில் அது கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு க்ரோ இல்லை ஜெரோதா மாதிரியான ஆப்ஸை யூஸ் பண்ணலாம். நாலாவது ஸ்டாம்ப் டியூட்டி. இந்த ஸ்டாம்ப் டியூட்டி எப்போ போடுவாங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப தான் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 1 லேக் லம்சம் போடுறீங்கன்னா அதுக்கு 5 ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க, லைக் 0.005%. இது நம்ம கையில் கிடையாது, இது கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணுற ஸ்டாம்ப் டியூட்டி. அஞ்சாவது செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ். இது வந்து 1 லட்ச ரூபாய்க்கு 1 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க, 0.001%. இந்த லாஸ்ட் சொன்ன பார்த்தீங்கல்ல, ஸ்டாம்ப் டியூட்டியும் எஸ்டிடியும், இது நம்ம கையில கிடையாது. ஆனால் ஃபர்ஸ்ட் சொன்ன Exit load, expenses ratio, transaction charges இது உங்கள் கையில் இருக்குது. எப்பெல்லாம் எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ செக் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் லோவராக சூஸ் பண்ணுங்க. எங்கே டிரான்சாக்ஷனல் சார்ஜஸ் இல்லையோ அந்த பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு டெக்னிக் இருக்கு, ருபி காஸ்ட் ஆவரேஜ். இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜ் மூலியம் உங்களால் ஹையர் ரிட்டர்ன் எடுக்க முடியும். அதை பற்றியான வீடியோ வேணா கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye bye.